ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நாவுகளின் சண்டைகளுக்கு எம்மை விலக்கி காக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக பழிக்கு பழி வாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமை சரிக்கட்டுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை காணும்படி செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்களை வெட்கி லட்சியடைய செய்யும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை என் சத்துருக்களிலும் ஞானமுள்ளவனாக்கின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உம் பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை தேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தேற்றும் உம் கோலும் தடிக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் உம் நன்மைக்காக கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.